சங்கீதம் ஐம்பத்தி எட்டு பாடி மௌனமாய் இருக்கிறவர்களே நீங்கள் மெய்யாய் நீதியை பேசுவீர்களோ மனுபுத்திரரே நியாயமாய் தீர்ப்பு செய்வீர்களோ மனதார நியாயக்கேடு செய்கிறீர்கள் பூமியிலே உங்கள் கைகளில் கொடுமையை நிறுத்திக் கொடுக்கிறீர்கள் துன்மார்கர் கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் தாயின் பிறந்தது முதல் சொல்லி வழிதப்பி போகிறார்கள் சர்பத்தின் விஷத்திற்கு உப்பான விஷம் அவர்களில் இருக்கிறது பாம்பாட்டிகள் வினோதமாய் ஊதினாலும் அவர்கள் ஊதும் சத்தத்திற்கு செவி தன் காதை அடைக்கிற செவிட்டு விரியனை போல் இருக்கிறார்கள் தேவனே அவர்கள் வாயிலுள்ள பற்களை தகர்த்து போடும் கர்த்தாவே அவர்கள் கழிந்து போகட்டும் அவன் அம்புகளை தொடுக்கும் போது அவைகள் நத்தையை போல் ஒழிந்து போவார்களாக ஸ்திரீயின் முதிரா பிண்டத்தை போல் சூரியனை காணாதிருப்பார்களாக முள் நெருப்பினால் உங்கள் பானைகளில் சூடேறும் முன்னே பச்சையானதையும் எரிந்து போனதையும் அவர் சுழற் காற்றினால் அடித்து கொண்டு போவார் பழி வாங்குதலை நீதிமான் காணும்போது மகிழ்வான் அவன் தன் பாதங்களை துன்மார்கனுடைய ரத்தத்திலே கழுவுவான் அப்பொழுது மெய்யாய் நீதிமானுக்கு பலன் உண்டென்றும் மெய்யாய் பூமியிலே நியாயம் செய்கிற தேவன் உண்டென்றும் மனுஷன் சொல்லுவான் ஆமேன்